Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா தோழிகளுடைய சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கேப் ஹைட் அப்படின்னா என்னன்னு கேட்டிருந்தாங்க. இன்னொரு தோழி வந்து பார்த்தீங்க அப்படின்னா what is cap height அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்னொரு தோழி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேப்புனா என்ன சொல்லுங்க, புதுசாக இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து பல தோழிகள் வந்து கேப் ஹைட் அப்படின்னா என்னங்கிற விஷயத்தையே வந்து நாங்கள் இப்போ தான் புதுசாக கேள்விப்படுறோம், அது எதுக்காக நம்ம வந்து மெஷர்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிற அந்த வீடியோ நம்ம போட்டிருந்த கேப் ஹைட்டு பற்றி போட்டிருந்த வீடியோஸை பார்த்துட்டு அப்படிங்கிறதுனா என்ன, அது எதுக்காக நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. இப்போ ப்ளவுஸுடைய கேப் ஹைட்டு எதுக்காக நம்ம மெஷர்மெண்ட் பண்ணுறோம், கேப் ஹைட்டுடைய முக்கியத்துவம் என்ன, ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் ஆகட்டும் அல்லது சுடிதாருடைய ஸ்டிச்சிங் ஆகட்டும், எந்த மாடல் ட்ரெஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணினாலும் கைப்பகுதி நம்ம வைக்கிறோம் அப்படின்னாலே ப்ளவுஸுடைய சுற்றளவை வச்சு கேப் ஹைட்டுடைய உயரத்தை தான் நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுக்கணும். இப்போ இந்த கேப் ஹைட்டை பற்றி தான் நம்ம விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நீங்கள் வந்து ஸ்டிச்சிங்கில் பிகினர்ஸாக இருக்கீங்க, ஸ்டிச்சிங் கற்றுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க, பேசிக்லேருந்து ஸ்டிச்சிங்கை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காகவே வந்து கிளை சேனலாக மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோ அப்படிங்கிற ஒரு சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்குங்க. பேசிக்லேருந்து ஸ்டிச்சிங் எல்லாமே வந்து நம்ம கற்றுக்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். ப்ளவுஸுடைய கைப்பகுதி இருக்குது இல்லைங்களா? இப்போ வந்து ப்ளவுஸுடைய கைப்பகுதியாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது சுடிதாருடைய கைப்பகுதியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எந்த ட்ரெஸ்ஸு பயன்படுத்தினாலும் அந்த ட்ரெஸ்ஸுடைய கைப்பகுதியை வந்து நம்ம எப்படி மார்க் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் கேப் ஹைட்டு. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ப்ளவுஸை போட்டிருக்கும் போதும் சரி, கையை வந்து நம்ம மேலே தூக்கி கீழே இறக்கி இந்த மாதிரி அசைவுகள் கொடுக்கும் போதும் சரி, நம்மளுடைய இந்த அக்குள் பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கைப்பகுதியில் இந்த மாதிரி சுருக்கங்கள் வந்து வரக்கூடாது. சுருக்கங்கள் வந்து நிறையா தோழிகளுக்கு வந்து கட்டிங் ஸ்டிச்சிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவுலேயே வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா கைப்பகுதி முழுவதுமே வந்து இந்த அக்குள் பகுதியிலிருந்து கையுடைய ஜாயிண்ட் வைக்கிறோம் இல்லைங்களா, இந்த ஜாயிண்ட் இடத்துல எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சுருக்கம் சுருக்கமாக இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து பிடிச்சிட்டு இருக்கிற பிரச்சனையும் இருக்கும்.
இப்போ கைப்பகுதி வந்து நம்ம சரியான மெஷர்மெண்ட்ல கட் பண்ணல அப்படின்னா நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சில சமயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியை நமக்கு வந்து ஷோல்டர் பக்கத்தில் ஏறவே செய்யாது, இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சுருக்கங்களாக இருக்கும். அது நம்ம பார்க்கவே வந்து அழகாவே இருக்காது. எவ்வளோ காஸ்ட்லியான ப்ளவுஸ் நம்ம பயன்படுத்தினா கூட அந்த சின்ன சின்ன சுருக்கங்கள் பண்ணுற வேலை நம்மளுடைய ப்ளவுஸுடைய அழகையும் நம்மளுடைய தோற்றத்துடைய அழகையுமே வந்து ரசிக்கும்படி இருக்காது. இப்போ கேப் ஹைட் அப்படிங்கிறது எதுக்கு நம்ம பார்க்குறோங்கிறத நான் சொல்லிட்டேன். அதாவது கை பக்கத்தில் வர்ற சுருக்கம் இல்லாமல் சரியான அளவில் மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணுறதுக்கு பேர் தான் கேப் ஹைட்டு. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த கைப்பகுதி இருக்கு இல்லைங்களா, ஒரு ப்ளவுஸுடைய கைப்பகுதி இருக்குது அப்படின்னா இப்போ இந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம் பகுதியுடைய சுற்றளவு இல்லைங்களா. இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவுக்கு நேரான இடத்துல வந்து இந்த மாதிரி நான் வந்து ஸ்கேல் வைக்கிறேன். இப்போ இந்த ஸ்கேல் வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதிக்கு இந்த ஸ்கேலுக்கு வெளிப்பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடமும் ஸ்ட்ரைட்டாக இருக்கும், இந்த இடமும் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இது வந்து இப்போ நமக்கு பிரச்சனையே கிடையாது. இதே இந்த ஸ்கேலுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா அளவுகள் கம்மியாக இருக்கும். இதே ஷோல்டருடைய அளவு பார்த்தீங்க அப்படின்னா அகலமாக இருக்கும். இது ஒரு சைடுடைய தோற்றத்தை பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இங்கே மேலேருந்து இங்கே கீழே சுருக்கமாக வருது இல்லைங்களா, இந்த தோற்றத்துக்கு பேரு தான் கேப் ஹைட்டு. இதை வந்து நம்ம வரைஞ்சு படிக்கிறோம் அப்படின்னா எப்படி நம்ம இதை வரைஞ்சி இந்த கேப் ஹைட்டு நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த பிளவுஸுடைய தொடர்ந்து கைப்பகுதியுடைய இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் வந்து சுருக்கங்கள் வர்றதுக்கு காரணமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு உடல் சுற்று அமைப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இந்த கேப் ஹைட்டுடைய உயரத்தை வந்து நம்ம எடுக்கல அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக இந்த கை சுருக்கங்கிறது சரியே ஆகாது. இந்த கை சுருக்கம் இல்லாமல் நம்ம வந்து பிளவுஸை வந்து அழகாக போடுறதுக்கு காரணமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கேப் ஹைட் வந்து உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்குமே தெரிஞ்சிருக்கணும். இப்போ இந்த வளைவு ஆம் பகுதியுடைய வளைவுலேருந்து இந்த ஷோல்டருடைய மேல் பக்கத்து வரைக்கும் இருக்கிற வளைவுக்கு பெயர் தான் கேப் ஹைட்டு. இதை வந்து நம்ம எப்படி அளவுகளாக நம்ம எடுக்கிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கைப்பகுதியுடைய இந்த ஷோல்டர் பக்கம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஷோல்டர் பக்கத்தை வந்து நம்ம இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா இப்போ இந்த வளைவு வருது இல்லைங்களா, ஷோல்டருடைய வளைவு, இந்த இடத்துல இருந்து இந்த ஆம் பகுதியுடைய ஜாயிண்ட் இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த வளைவு வருது இல்லைங்களா, இந்த வளைவு வந்து இப்படி பார்க்கறத விட இப்படி சைடாக பார்க்கும்போது நமக்கு நல்லாவே அழகாக தெரியும். இப்போ இந்த சைடாக பார்க்குற கைப்பகுதியை வந்து இப்போ நேராக நம்ம பார்க்கணும் அப்படின்னா எந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர்லேருந்து கையுடைய அமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும்.
இப்போ இந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்டர் ஷோல்டர் பகுதி, இந்த ஆம் பகுதி, இது இந்த இடம் வந்து எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து அக்குள் பகுதி. இந்த அக்குள் பகுதியிலிருந்து மேல் பக்கமாக இருக்கிற இடத்துடைய அளவு வந்து நம்ம உடல் சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி சரியான அளவில் வந்து நம்ம மார்க் பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து கைப்பகுதியில் சுருக்கம் இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த அளவுகளை வந்து எப்படி நம்ம மார்க் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நம்ம வந்து கிளாத்தை வந்து மடித்து போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கைப்பகுதி கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நாலாக நம்ம மடித்து போடுறோம் அப்படின்னா ப்ளவுஸுடைய கையுடைய சுற்றளவு வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணுவோம். எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச், ஒன்றரை இன்ச், ரெண்டு இன்ச் அப்படிங்கிற மாதிரி சைடாக மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா. கையுடைய உயரத்தை வந்து நம்ம இந்த மேல் பக்கத்தில் மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா. இந்த மார்க் பண்ணதுக்கு பிறகு மூணு இன்ச், ரெண்டு இன்ச், ரெண்டரை இன்ச் அப்படிங்கிற மாதிரி ஒரு மார்க்கிங் பண்ணுவோம் இல்லைங்களா. இந்த இடத்துக்கு பேரு தான் கேப் ஹைட்டு. இப்போ இந்த உயரத்தை மார்க் பண்ணதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து ஒரு கோடு போட்டதுக்கு பிறகு முழு கையுடைய உயரத்துல இருந்து நம்ம வந்து இப்படி ஒரு வளைவு கொடுப்போம் இல்லைங்களா. இந்த வளைவுக்கு பெயர் தான் கேப் ஹைட்டு. இப்போ ஷோல்டர் இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டையாக இருக்கும். அக்குள் பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊசி மாதிரி நம்ம என்ன அளவில் கேப் ஹைட் எடுத்திருக்கோமோ அந்த அளவு வந்து கரெக்டாக இந்த ஆம் பகுதியில் வந்து டச் ஆகும். இந்த டிராயிங்க்கு பேர் தான் கேப் ஹைட்டு. இந்த உயரத்தை நம்ம சரியாக நமக்கு எடுக்க தெரிஞ்சிட்டாலே நமக்கு நூற்றுக்கு நூறு கைப்பகுதியில் சுருக்கங்கிற பிரச்சனைக்கே குட் பை சொல்லிடலாம். இந்த கேப் ஹைட்டை வந்து நம்ம எப்படி மார்க் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒவ்வொருத்தருடைய உடல் சுற்றளவையும் நம்ம வந்து நோட் பண்ணணும். ஃபஸ்ட்டு அளவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டு இன்ச்சு மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து பார்த்துடலாம் இந்த கேப் ஹைட் வந்து எத்தனை இன்ச்சில் எடுக்கணுங்கிறத. இருபத்தி எட்டு இன்ச்சை பன்னெண்டால் நம்ம வந்து டிவைட் பண்ணோம். இந்த பன்னெண்டுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேப் ஹைட்டுடைய ஃபார்முலா. நீங்கள் வந்து உடல் சுற்றளவு வந்து நமக்கு மாறுதலாயிட்டே இருக்கும். இருபத்தி எட்டு, இருபத்தி ஆறு, முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தாறு இந்த மாதிரி எந்த அளவுகள் வேணாலும் உடல் சுற்றளவு மாறும். இந்த பன்னெண்டுங்கிற கேப் ஹைட்டுடைய ஃபார்முலாவை நீங்கள் வந்து ஞாபகம் வச்சிட்டிங்கனாலே போதும். நம்ம இந்த பன்னெண்டால தான் எல்லா நம்பர்களையுமே எல்லா உடல் சுற்றளவுகளையுமே டிவைடு பண்ண போகிறோம். இப்போ வந்து இருபத்தி எட்டு இன்ச்சு உடல் சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு பன்னெண்டால் நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டு புள்ளி மூணு இன்ச்சு கேப் ஹைட் வருது. இப்போ இந்த அளவுகளை தான் நம்ம வந்து இந்த டிஸ்டன்ஸில் நம்ம வந்து எடுக்கணும். ரெண்டு புள்ளி மூணு இன்ச் அப்படிங்கிறது இப்போ மொத்த கையுடைய உயரம் வந்து அஞ்சு இன்ச்சு, ஆறு இன்ச்சு, ஏழு இன்ச் அந்த மாதிரி நமக்கு வந்து உயரம் வந்து மாறுபடலாம். உயரம் எத்தனை இன்ச்சாக இருந்தால் கூட இந்த மாதிரி மார்பு சுற்றளவுல இருந்து நம்ம பன்னெண்டால டிவைட் பண்ணி அதில் வர ஆன்சரில் நம்ம வந்து இந்த கேப்பு ஹைட், அதாவது ஷோல்டர்லேருந்து ஆம் பகுதி வரைக்கும் நம்ம வளைக்கிறோம் இல்லைங்களா, இந்த வளைக்கிற இடம் வந்து அந்த மேல் பக்கத்தில் வந்து இந்த டிஸ்டன்ஸில் தான் ஸ்ட்ரைட்டான கோடு போட்டு நம்ம இந்த வளைவு கொடுக்கணும். இந்த அளவுகள் உங்களுக்கு சரியாக வந்துருச்சு அப்படிங்கும்போது இந்த இடத்துல வர்ற சுருக்க பிரச்சனைகள் வந்து வரவே வராது. இந்த சுருக்கம் இல்லாமல் பர்ஃபெக்டான கட்டிங்காகத்தான் நம்ம வந்து இந்த கேப் ஹைட் அப்படிங்கிறதே நம்ம வந்து கண்டுபிடிச்சு மார்க் பண்ணுறோம். இப்போ அடுத்த அளவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பது இன்ச்சுக்கு கேப் ஹைட்டு என்ன அளவு வருதுங்கிறத பார்த்துடலாம். இப்போ முப்பது இன்ச்சை பன்னெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு, கிட்டத்தட்ட ரெண்டரை இன்ச்சு நமக்கு வந்து இந்த கேப் ஹைட்டுடைய உயரம் வருது. அடுத்த அளவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு பன்னெண்டால் நம்ம டிவைடு பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி ஆறு, ரெண்டரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் வந்து அதிகமாக நம்ம வந்து இந்த கேப் ஹைட்டுடைய உயரத்தை வந்து மார்க் பண்ணி வளைச்சி கட் பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு இன்ச்சு மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு கேப் ஹைட் பன்னெண்டுங்கிற ஃபார்முலால நம்ம வந்து டிவைட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வர்ற ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி எட்டு இன்ச் வந்து நமக்கு வருது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறு இன்ச்சு மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு பன்னெண்டால டிவைடு பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து சரியான அளவாக மூணு இன்ச் வருது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு இன்ச்சு மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு பன்னெண்டால நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு புள்ளி பதினாறு இன்ச்சு நமக்கு வந்து கேப் ஹைட், இந்த உயரம் வந்து இந்த டிஸ்டன்ஸ் வந்து நமக்கு வருது. இந்த டிஸ்டன்ஸை வந்து மூணு புள்ளி பதினாறு இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுட்டு தான் இந்த முழுமையான கை உயரத்துலேருந்து இந்த வளைவை வந்து நம்ம கொடுக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு இன்ச்சை பன்னெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா இப்போ நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு இன்ச்சுக்கு கேப் ஹைட்டுடைய உயரம் வந்து வருது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டு இன்ச்சிலிருந்து கரெக்டாக நாற்பத்தி ரெண்டு இன்ச் மார்பு சுற்றளவு வரைக்கும் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஒவ்வொரு அளவுக்காரங்களுக்குமே வந்து என்னென்ன மாதிரி அளவுகள் மாறுதுன்னு பாருங்க. இருபத்தி எட்டு இன்ச் மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு ரெண்டு புள்ளி மூணு இன்ச்சு நம்ம வந்து இந்த கேப் ஹைட்டுடைய உயரம் எடுக்கணும். முப்பது இன்ச் பாடி சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு இன்ச்சுக்கு நமக்கு மாறுது. முப்பத்தி ரெண்டு இன்ச்சு பாடி சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு ரெண்டு புள்ளி ஆறு இன்ச்சு. அதாவது ஒரு பாயிண்ட் வந்து நமக்கு லூஸ் ஆகுது அல்லது கம்மி ஆகுது அல்லது எக்ஸ்ட்ரா ஆகுது அப்படிங்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் கம்மி ஆகுது அப்படிங்கும்போது இழுத்து பிடிச்சு சுருக்கங்களை தர ஆரம்பிச்சிரும். இதே வந்து நம்ம சரியான அளவுல இருந்து இப்போ ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் மூணு பாயிண்ட் அதிகமாக நம்ம வந்து இந்த வளைவுக்கு கொடுத்துட்டோம் அப்படிங்கும்போது என்ன ஆகுன்னா கைப்பகுதி முழுவதுமே லூஸ் அடிச்சுட்டு ஆம் பகுதியோட ஃபிட்னஸும் நமக்கு போயிடும். அதே மாதிரி நமக்கு இந்த ஷோல்டர் பகுதியிலேருந்து இந்த ஆம் பகுதி வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா சரியான சுருக்கமாக இருக்கும். ப்ளவுஸோட அழகையே கெடுக்கிறது இந்த சுருக்கங்கள் தான். இந்த சுருக்கமே இல்லாமல் நம்ம வந்து ஒரு ப்ளவுஸை வந்து சூப்பராக நம்ம வந்து போடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே வந்து இந்த கேப் ஹைட்டை வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த கேப் ஹைட்டை வந்து நீங்கள் பயன்படுத்தி இந்த கேப் ஹைட்டுடைய ஃபார்முலாவை பயன்படுத்தி கைப்பகுதிக்கு நீங்கள் வந்து இந்த வளைவு கொடுப்போம் இல்லைங்களா, அந்த வளைவுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி எந்த அளவுக்கு மார்பு சுற்றளவு வருதோ அந்த மார்பு சுற்றளவில் பன்னெண்டால் டிவைட் பண்ணிங்கன்னா வர்ற ஆன்சரை வச்சு நீங்கள் இந்த வளைவு கொடுக்கும்போது உங்களுக்கு அவ்வளோ அழகாக சுருக்கங்கள் இல்லாத கைப்பகுதி வந்து அமையும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு அளவுக்காரங்களுக்கும் ஒவ்வொரு அளவுகள் வந்திருக்கு. இந்த அளவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்காம எல்லா அளவு எல்லா பாடி சுற்றளவுக்காரங்களுக்குமே வந்து ரெண்டரை இன்ச் மூணு இன்ச்சு தான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இந்த இந்த வளைவை கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சுருக்கம்ங்கிறத சரி பண்ண முடியாமல் எல்லா ப்ளவுஸுக்குமே வந்து இந்த மிஸ்டேக் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நிறையா பேர் நிறையா டெய்லர்களுக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேப் ஹைட்டை பற்றியே அவங்களுக்கே தெரியறதில்ல. ஏன்னா அவங்க படித்த விதம் எப்படியோ அந்த மாதிரி தான் கிளாஸ் எடுத்துகிட்ருப்பாங்க. அதனால் இதில் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிறக்க தேவையில்லை. கேப் ஹைட்டை பற்றி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நீங்கள் எல்லா வீடியோஸுமே பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு தெளிவு வந்துடும். அதே மாதிரி நீங்கள் கரெக்டான அளவு சுருக்கம் இல்லாத கைப்பகுதியை கண்டிப்பாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி போட முடியும். Thank you.